கார்பன் நீக்கப்பட்ட எண்ணெய்க்கான புதிய பைப்லைன்களை உருவாக்கும் யோசனைக்கு பிரதமர் மார்க் கர்னி ஒப்புதல் அளித்திருப்பது தற்போது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது ஃபொசில் ஃபியூவல், அதாவது புதை படிவ எரிபொருள் நிறுவனங்களின் சந்தைப்படுத்தல் தந்திரம் என மத்திய அரசின் காலநிலை நடவடிக்கை ஆலோசனை குழுவின் இணைத் தலைவர் கடுமையாக சாடியிருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நேற்று மாகாண தலைவர்களுடன் நடைபெற்ற உச்சி மாநாட்டிலே பிரதமர் மார்க் கர்னி இந்த கருத்தை தெரிவித்தார். இந்த நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் காலநிலை விஞ்ஞானியும் லிபரல் அரசினுடைய பூச்சிய நிகர ஆலோசனை குழுவின் இணைத் தலைவருமான சைமன் டோனர் தெரிவிக்கையிலே பிரதமரின் இந்த பேச்சு தவறான புரிதலை ஏற்படுத்தும் என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். கார்பன் நீக்கப்பட்ட எண்ணெய் மற்றும் எரிவாயு என்று எதுவும் இல்லை. எண்ணெயில் கார்பன் உள்ளது என்பது உயர்நிலை பள்ளி வேதியியல் பாடம். அவை பயன்படுத்தப்படும் போது கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன என டோனர் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் இத்தகைய தொழில் மற்றும் சந்தைப்படுத்தல் சார்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் தன்னைத்தானே எதிர்காலத்தில் சங்கடப்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். இதேவேளை காலநிலை தொடர்பான தன்னுடைய சட்ட திருத்தங்களை ட்ரம்ப் தரப்பு நீக்கிவிட்டு அமெரிக்காவை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்ற வேண்டும் என்கின்ற பல அதிரடி நடவடிக்கைகளில் களமிறங்கியிருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே கனடா நெருக்கடி நிலையில் இருக்கின்ற போது இந்த ஜீரோ எமிஷன் கொள்கைகளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா அல்லது உடனடி தொழிற்புரட்சிக்கு தயாராக வேண்டுமா என்பது அங்கிருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்களினுடைய விமர்சனங்களுக்குள் அடிக்கடி சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்ற ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விடயத்திற்கும் முட்டுக்கட்டைகளை போட்டுக் கொண்டிருந்தால் கனடா பொருளாதாரத்திலே மீண்டு எழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் வெளிப்படையாக தெரிகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.